அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அடுத்த ஏழு நாட்களில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் மூன்றாம் வாரம் எப்படி அமைய போகிறது? இந்த வாரத்தில் குறிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை உருவாக்குகிறது. ராசியின் அதிபதியான குருவின் வக்ரகதி, சனியினுடைய வக்ர நிவர்த்தி என பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளை ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் இந்த வாரத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைப்பதால் மீனராசி நேயர்களே, உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதிலும் குறிப்பாக ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட ராசியின் அதிபதியான குரு பகவான் ஐந்தில் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சூழலில் அங்கு வக்ரம் பெற்றிருக்கிறார். அதிசாரமாக உச்சம் பெற்று வக்ரம் பெற்ற சூழலில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உண்டு. ராசியின் அதிபதி பொதுவாகவே வக்ரம் பெறுவது நல்ல அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட அவர் அதிசாரமாக உச்சம் பெற்று அங்கு வக்ரம் பெற்று சுகஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் நிச்சயமாக தாய்வழி உறவு முறைகளில் நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் பொறுப்புடனும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது என்னிடம் அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, சரியான படிப்பு இருக்கிறது, இத்தனை இருந்தும் எனக்கு ஏன் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவில்லை, அதிர்ஷ்டம் ஏன் கிடைக்கவில்லை, பலர் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அற்புதமாக சந்திக்கிறார்களே, ஏன் என்னால் மட்டும் முடியவில்லை என்று ஆதங்கப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான குரு வக்ரம் பெற்றாலும் விரைவாக இந்த வேளையில் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவை பொறுத்த வரைக்கும் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விடாது என்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உண்டு. ஆனால் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அனைத்து பணிகளையும் செயல்படுவது நல்லது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் உங்களை பற்றி குறை சொல்பவர்களின் உண்மையான நோக்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. உங்களை பற்றி உண்மையிலும் உங்களிடம் இருக்கக்கூடிய குறையை சுட்டி காட்டக்கூடிய நபர்களை அறிந்து கொண்டால், அவர்களுடைய உண்மையான நோக்கத்தை கண்டு கொண்டால் உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். உங்களது குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் நீங்கள் முயற்சி செய்யும் போது அதில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே வேளையில் உங்களை மட்டம் தட்ட வேண்டும், உங்களை குறை சொல்வதால் உங்களுடைய எண்ணமும் கவனமும் சிதறும். அதனால் அவர்களுக்கு லாபம் கிடைக்கும் என்று சில உள்நோக்கத்தோடு உங்களை பற்றி குறை சொல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. அதுபோன்ற நிகழ்வுகளை உறுதியாகவே அந்த குறைகளை காதில் வாங்காதீர்கள். காதில் வாங்கி அதனால் மனக்குழப்பமும் தடுமாற்றத்தையும் சந்தித்தால் அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உங்களை குழப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அது போன்ற குறைகளை சொல்வார்கள். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் அது போன்ற குறைகளை நிச்சயமாக காதில் வாங்காமல் நீங்கள் உண்டு உங்கள் பணியுண்டு என்று செயல்படும் போது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சனி பகவானும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் லாபாதிபதியும் அதே சமயம் விரயாதிபதியுமாக இருக்கிறார். எனவே அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. ஏழரை சனியாக இருந்தாலும் அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய சந்தர்ப்பமும் அடகில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மீட்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எதிர்பாராத வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அலைச்சல், சிரமம், பணிச்சுமை போன்றவை அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இந்த தருணத்தில் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே நிழல் கிரகமான ராகு கேது கட்டுப்படுத்துகின்றன. ராகு விரயத்திலும் கேது யோகஸ்தானத்திலும் வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேது ருணரோக சத்ருஸ்தானம் ஆகிய யோகஸ்தானத்தில் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாகவே கைகூடும். சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு நெட்டிப்பு நன்மை கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அஷ்டமத்தில் வலம் வருகிறார். அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது உன்னதமான நேரமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில தடைதாமதம், சிக்கல், சிரமம் என்று இருந்த சூழல்களில் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும். ஆனால் அலைச்சல் சிரமம் அதிகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எதிர்பார்த்த சில நேரங்களில் நடைபெறாமல் பாரிய தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அவற்றை தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கும் தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். எனவே சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அலைச்சலும் சிரமமும் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்தால் பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. வித்யாகாரகரான புதன் இந்த வாரத்திற்கு பிறகு அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார். எனவே மிக சிறப்பான மாறுதல் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். மாணவர்களின் கல்வியிலும் ஏழரை சனியாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை பெறும் சிறப்பான வேளையாக உறுதியாகவே அமைய போகிறது. மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி சிறப்பாக சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது கிருஷ்ண கிரகமான சூரியன் பதினேழாம் தேதி முதல் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். ஏற்கனவே பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் செவ்வாய் மிகவும் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது உறுதியாகவே பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அவருடன் சூரியனும் இணைவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். ஒன்பது மற்றும் இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் மிக வலுவாக கிருஷ்ண கிரகமான சூரியனும் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் அலைச்சல் சிரமம் விலகும் அற்புதமான நேரமாக அமைகிறது. தொழில் ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். பல சுப செய்திகள் வந்த வண்ணமாக இந்த தருணத்தில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கும். பல புதிய பணிகளை திறன்படவும் மிகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு பல நல்ல சுப செய்திகளை நிறைவாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நட்பால் நல்ல நன்மை கிடைக்கும். புகழ்பெற்ற நபரின் அறிமுகத்தால் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் ரீதியாக நல்ல லாபம் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வணிக ரீதியாக உங்களது முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை, அரசியல் துறையில் அதிரடியான மாற்றம் கிடைக்கும். பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் கலைத்துறையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாக உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வருமானம் பல மடங்கு உயரும் தருணமாக அமையப் போகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்த தருணமாகவும் மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரக சன்னதியை வழிபாடு செய்யுங்கள். தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி நிறைந்த வளர்ச்சியை சந்திக்கும் தருணமாக இந்த வேளை உறுதியாகவே அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் மீனராசிக்காரர்களுக்கு.